அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்லா க்ரீமியாக சிக்கன் கிரேவி ரெசிபி செய்யலாமா? இதை செய்கிறதுக்கு ஒரு பவுலில் நல்லா ஒரு அரை கிலோ அளவு சிக்கனை எடுத்துக்கிறேன். இதில் நல்லா ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான தயிராக இருக்கணும், புளிக்காத தயிராக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன், கல் உப்பு. நீங்கள் தூள் உப்பும் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், நல்லா ரெண்டு டீஸ்பூன் அளவு கசூரி மெத்தி, அதாவது காஞ்ச வெந்தயக்கீரை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாக்கள் எல்லாம் பிளெண்ட் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் மேரினேட் பண்ணிடலாம். வெளியே வச்சும் மேரினேட் பண்ணலாம், இல்லை ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சிங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கனாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்து இப்போ இதுலேயே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு தனியா, அதாவது மல்லி விதையும் சேர்த்துட்டு இதில் ஏழு எட்டு முந்திரியும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் அளவு தக்காளியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துட்டு இதில் ஒரு பச்சை மிளகாவும் அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லிகளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகி இந்த அளவுக்கு சுருங்கி வந்ததுக்கப்புறமா இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம், இருக்கட்டும். அடுத்தது நம்ம தாளிக்கிறதுக்கு குக்கரில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்துட்டு இப்போ இதுலேயே வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை ரெண்டு வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா நிறைய சேர்த்தா நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு நல்லா இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும் மேலே. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே குக் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கொஞ்ச நேரத்தில் மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் கம்மியாக இருந்தால் இப்போ கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி ரொம்ப நிறைய சேர்த்திங்கன்னா குழம்பு மாதிரி ஆகிடும். ஸோ சிக்கன் மூழ்கிற அளவுக்கு ஊற்றுனா போதும். ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு மூடி நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டுடலாம். நிறைய விசில் விட்டிங்கன்னா சிக்கன் தனியாக ரொம்ப லூஸ் ஆகிடும். அதனால் வந்து ஒன் ஆர் டூ விசில்ஸே கரெக்டாக இருக்கும். ஸோ டூ விசில்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு சிக்கன் கிரேவி. கடைசியாக கொஞ்சமாக கசூரி மெத்தி சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு நெய், இதுவும் ஆப்ஷனல் தான், பட் டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இப்படி செமி கிரேவியாகவே ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி கீ ரைஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு செமி கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.